பெண் குழந்தைகள் பருவ காலத்திலே பருவமடைவதும் ருதுவாகுவதும் அதனால் எதிர்காலத்திலே ஒரு காலத்திலே கர்ப்ப கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் பெட்டை வாய் தலையிலே பொற்றாளம் பூக்கூடை சித்தருடைய தூணிலே உள்ள சித்தருக்கு தாழம்பூ மற்றும் நறுமணப்பூவை வைத்து அலங்காரம் செய்து பெட்டவாய் தலை ஈசனை வழிபட்டு தான தர்மங்கள் செய்யும் பொழுது கர்ப்ப புற்றுநோய், கர்ப்பப்பை கர்ப்ப ஃபைப்ராய்டு கட்டி இவைகளை உடனடியாக தவிர்க்கலாம். மேலும் திருப்பராய்த்துறையிலே தார்காவனேஸ்வரர் எப்படிப்பட்ட ஹிருதய சம்பந்தமான, நுரையீரல் சம்பந்தமான, இரத்த சம்பந்தமான புற்றுநோய் என்ற கேன்சர் என்று சொல்ல இருக்கின்ற ரொம்ப கஷ்டப்படுகின்ற எதிர்காலத்தில் வராமல் காப்பதற்கு தார்காவனேஸ்வரர் என்கின்ற திருப்பராய்த்துறை நாதரை வணங்கி அங்கே உள்ள பராய் மரத்திற்கு உரிய அனுமதி பெற்று வஸ்திரம் சாத்தி அந்த மரத்திற்கு குறைந்தது ஐந்து குடம் ஒன்பது குடம் நல்ல நீரை ஊற்றி வழிபடுவதும், அந்த கோயிலை குறைந்தது மூன்று முறை ஒம்பது முறை பதினோரு முறை வலம் வந்து ஈசனே எங்களுக்கும் யாருக்கும் இப்படிப்பட்ட நோய்கள் வரக்கூடாது, எந்த ஜாதி மதம் இனம் மனிதர்களுக்கெல்லாம் வரக்கூடாது, மிருகங்களுக்கும் வரக்கூடாது, ஏன் யானைகளுக்கெல்லாம் புற்றுநோய் சர்க்கரை நோய் வந்துவிட்டதே, மிருகங்கள் விலங்குகளுக்கெல்லாம் வரக்கூடாது என்று வேண்டிக் கொள்வதும் அதி அற்புதமான பொது ஜன சேவையாக இருக்கின்றது. இப்படி திருச்செங்கோடு முருகரை வணங்குவதும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வணங்குவதும் கரூர் பக்கத்திலே திருச்செங்கோடு மிக மிக சக்தி வாய்ந்த ஒன்று. பவானி சங்கமேஸ்வரர் கோயிலிலே வேதநாயகியாக சுவாமி பவானீஸ்வரராக பரிவார தெய்வங்களுடன் பைரவர் சீனிவாச பெருமாளுடன் முக்கூடல் சங்கமமான இடத்திலே தர்ப்பணாதிகளை செய்து தபசங்கள் படைகள் செய்து பவானி அம்மனை வழிபடுவது வாழ்க்கையிலே நமக்கு கிடை கிடைக்காத ஒரு அற்புதமான நல்ல பேராக இருக்கும். எங்கு சென்றாலும் தான தர்மத்தில் பவானியிலே லட்டு தானம் செய்வதும், நாளைக்கு பூர்வ ப பங்குனி நட்சத்திரம் என்கின்ற அற்புதமான பூர்வ நட்சத்திர ஸ்தலமான கோயிலே வழிபடுவதும், நாளைக்கு ஆவுடையார் கோயில் ஸ்ரீ ஆத்மநாத சுவாமியை மனசார வேண்டி வழ வணங்கிப்படுவதும், மாணிக்கவாசகர் ஓதிய பாசுரங்களை படிப்பதும், அங்கே பள்ளிக்கூடத்தை பிள்ளையாரை வணங்குவதும், தான தர்மங்களை அதிகமாக செய்வதும், குளவாய்ப்பட்டி முனீஸ்வரர் ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜரை வணங்குவதும், அபிஷேக ஆராதனை செய்வதும், மஞ்சக்குடி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அபயக்ஷர பெருமாள் கோயிலிலே மிக விரைவிலே அடுத்த வாரத்திலே பாலாலயம் நடந்து கோயில் திருப்பணி ஆரம்பிக்கின்றபடியினால் அதற்கு எல்லோரும் பாலாஜி என்கிறுடைய நண்பரை கொடுக்கப்பட்டால் உங்களால் முடிந்த சிறு உதவி ஒரு ரூபாய் முதல் கொடுக்கலாம்.
எவ்வளவோ கட்டு வேலைகளுக்கு நேரடியாகவே சென்று உங்களுடைய பகுதிகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதை திருப்பணி செய்வதும் வாழ்க்கையிலே அளவற்ற நல் பலன்களை கொடுக்கும். மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ரிஷிக்கடன், ஆச்சாரிய கடன், அதிதி கடன், சொல் கடன், பொருள்கடன், இப்படி கடன்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக வாழ்கின்றதற்கு அற்புதமான பாலா திரிபுர சுந்தரி கன்னியாகுமரி அம்மனை வழிபடுவதும், இங்கே பேரளம் மயிலாடுதுறை அருகிலே கோமதி சங்கரநாராயணனை வணங்குவதும், மயிலாடுதுறை மயூரநாதரை வணங்குவதும், பரிமள ரங்கநாதரை வணங்குவதும், நித்திய விஷ்ணுபதியான நெல்லித்தோப்பு ரங்கநாயகி ரங்கநாதர் சுவாமி வணங்குவதும், நித்திய பிரதோஷமான புஷ்பவல்லி பிரம்மஞானபுரீஸ்வரர் கொற்கை ஸ்தலத்தில் வ வழிபடுவதும், இப்படி கோபிநாத பெருமாள் சுவாமிமலை முருகரிடம் அறுபது வருஷத்துக்குள்ள தேவதைகளை வணங்குவதும், படிகளில் ஏறி வணங்குவதும், அங்கே உள்ள அருமையான வழிகாட்டு பிள்ளையார் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலைக்கு வருவதும், அறுபது வயதை தொட்டவரும் சஷ்டியர்த்த பூர்த்தி நடக்க இருக்கின்றவரும் நடந்தவர்களும் அறுபது படிகளை நிதானமாக ஏறி படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வணங்குவதும் வாழ்க்கையிலே உன்னதமான கிடைக்கக்கூடிய வரவேண்டிய அத்தனைகளும் இறை சக்தியால் உடனடியாக கிடைக்கப் பெறுவதும், நாகப்பட்டினம் சௌந்தரவல்லி சௌந்தரநாயகி பெருமாளை வணங்குவதும், நீலாயதாட்சி காயாரோகணேஸ்வரரை வணங்குவதும் அற்புதமான பலன். மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒரு தனி கோயில் இருக்கிறது. வேளாங்கண்ணி அற்புதமான பழைய மாதா கோயிலே குளத்தருகிலே இருந்து வணங்குவதும், அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, அர்ச்சிஷ்ட மரியாளே சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அப்படியே நடக்கக்கூடிய சதாஸ்து என்று சம்ஸ்கிருதத்தில் சொன்னாலும் அப்படியே நடக்க வேண்டும் என்று உலகத்திற்காக ஒவ்வொரு ஜனங்களுக்காக எதிர்வரும் காலத்தில் சவால் நிறைந்த வாழ்க்கை அதிகமாக இருக்கின்றபடியால் உங்களது அவரவர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் முகமதியராக இருந்தாலும் நாகூர் தர்காவிலே சக்தி வாய்ந்த மகானை வணங்கி அங்கே புறாக்களுக்கு நிறைய உணவிடுவதும் வாழ்க்கையிலே சகல லோகத்திலிருந்தும் தேவாதி தேவர்கள் எல்லாம் புறாக்கள் மூலமாக நல்ல செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார்கள். குடும்ப ஒற்றுமை, மன அமைதி, நிம்மதியான வாழ்க்கை ஏற்படும். நிதமும் அவருடைய முறைப்படி தொழுகை செய்வதும், காலம்பரே ஆங்கில மற்றும் தமிழ் சபையிலே அந்த பேராலயத்திலே ஆலயமணி ஓசையை நன்றாக அமைதியாக கேட்பதும், தன்னை தியாகமயமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் மெழுகுவர்த்தியை ஏற்றி அதன் அருகிலே உட்கார்ந்து எந்த விதமான பிரார்த்தனை வேண்டுதல் இல்லாமல் அப்படியே பார்த்து இதுதான் வாழ்க்கை, தியாகமயமாக இருக்கின்றோம், வெளிச்சத்தை கொடுத்தது, நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, கடைசியில் ஒன்றுமே இல்லை, கொண்டும் வரவில்லை கொண்டும் செல்லவில்லை என்கின்ற நிலைமை மெழுகுபத்தியினுடைய ஒரு வழிகாட்டுதல், அதனுடைய நிறைவு அது எப்படி சொல்கின்றோம், மெழுகுவர்த்தி போல இருக்கணும்பாங்க அந்த காலத்தில். வேளாங்கண்ணி ஆலயத்திலே தரிசனம் செய்வது அவருடைய குல வழக்கப்படி அங்கே அன்னதானங்கள், ஆடை தானங்கள், வஸ்திர தானங்கள் ஏழைகளுக்கு ஊனமுற்றவர்களுக்கு செய்வது தான் உதவியை தவிர உபயோகமாக உள்ள கை கால் சுத்தமாக உள்ளவருக்கு செய்வது அது பிச்சை கொடுத்து ஊக்கப்படுத்துவது. மிக மிக பிச்சை எடுக்கின்றேன் என்பார்கள். அவர் நம்ம பிச்சையை எடுக்கின்றார்கள், பிச்சை எடுத்துருவார்கள், எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்று சொல்கின்ற குணமுடைந்தவர்கள். கண் குருடு, காது செவிடு, நடக்க முடியாத ஏழை வயதானவர்கள், முதியோர் இல்லம், பாதுகாப்பற்ற அநாத இல்லம், இப்படிக்கெல்லாம் உதவி செய்வதும், இப்படி நித்திய கல்யாண பெருமாள் சென்னைக்கு அருகிலே திருவிடந்தையிலே வணங்குவதும், திருமலை வள்ளி தெய்வசேனா சமேத குற்றாலத்துக்கு அருகே செங்கோட்டை செல்லும் வருகின்ற விசாக நட்சத்திரத்துடைய திரு திருமலை முருகனை வணங்குவதும், உய்யக்கொண்டான் திருமலை திருச்சியிலே முருகரை வணங்குவதும், வயலூர் முருகன் கிருபானந்த வாரியாருக்கு ஏற்ற வயலூர் எம்பெருமானை போற்றி தான் ஆரம்பிப்பார். அதுபோல் வடலூர் ஸ்ரீ ராமலிங்க வள்ளற் சுவாமிகளிலே எறும்புகளுக்கு உணவு போடுவதும், வெள்ளாடைகளை உடுத்தவர்களுக்கு தானங்கள் செய்வதும், இப்படி அருள் நிறைந்த பொருள் நிறைந்த ஜீவாலயம் திருவிரிசல் மகானுடைய பிருந்தாவனம் ஜீவ சமாதிகள் வழங்குவதும், மதுரை குழந்தையானதா சுவாமிகள், நடன கோலா கோபால நாயகிகள், சிங்கம்புணரி வாத்தியார் ஐயா, கோட்டையூர் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர், கசவனம்பட்டி மௌனசாமிகள், சேஷாத்திரி சுவாமிகள் திருவண்ணாமலை, ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார், அடிமுடி சித்தர், ஈசான ஞான தேசிகர், இப்படி எட்டு திசைகளில் உள்ள நந்திகளுக்கு சிவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து புது வஸ்திரம் சாத்துவதும், அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி வரும் ஏழைகளுக்கெல்லாம் வயிறார உணவு, கரும்புச்சாறு, இனிப்பு பொருள்கள், பாலில் செய்த பொருள்கள், உளுந்து வடை அதிகமாக கொடுப்பதும், உளுந்தில் செய்த பொருள்கள், உளுந்து கலந்த தோசை, இட்லி, ஊத்தப்பம், திண்டு தோசைகளை தானம் செய்வதும், பால் பாயசம் நல்ல விதமாக அருமையாக சுவையாக செய்து கொடுப்பதும், மனம் மகிழ் மன்றம் என்று நம்மை நினைத்து கொண்டு ஒவ்வொரு கோயிலும் அடிப்பிரதட்சணம், கோயில் ஆலயத்திலே உள்ள தல விருட்சங்களை வணங்குவதும், சப்த விடங்கரில் முதல் விடங்கரான திருவாரூர் தியாகராஜ மூர்த்தியை வணங்குவதும், கமலாம்பாள் தரிசனம் செய்வதும், இப்படி சிதம்பரம் நடராஜர் கோயிலே உள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சயன கோலத்திலே உள்ள பெருமாளை தரிசனம் செய்து சிதம்பரம் அருமையான சக்தி வாய்ந்த காளியம்மனை தரிசனம் செய்வதும், வடுவூர் ஸ்ரீ கஜசம்கார மூர்த்தியை வணங்குவதனாலே பில்லி சூன்யம் ஏவல் செய்வனே ஆபிச்சாரம் எது இருந்தாலும் அவைகளிலிருந்து உடனடியாக விடுபடுவதும், இப்படி அமிர்த நாராயணன் அமிர்த அமிர்தவல்லி அமிர்த நாராயணன் என்கின்ற திருக்கடையூர் அபிராமி அமிர்த கடேஸ்வரர் கோயிலே முழுவதுமாக இருந்து வணங்குவதும் அமிர்த சக்திகள் பெறுவதும் மார்க்கண்டேய மகரிஷிக்கு மாலைகள் சாத்தி வணங்குவதும் திருச்சேறை சாரநாத பெருமாள் சாரநாயகி பஞ்சலட்சுமியுடன் காவேரி தாயாரை வணங்குவதும் கடன் நிவர்த்திக்கு ருணவிமோசகர் வஞ்சலவள்ளி சீனிவாச பெருமாள் நாச்சியார் கோயிலை வணங்குவதும் கல்கருடனை பிரார்த்தனை செய்து உங்களுடைய காரியங்கள் ஜெயம் பெறுவதும் அபிஷேகவள்ளி பக்தவச்சல பெருமாள் திருக்கண்ணமங்கையிலே வந்து வணங்குவதும் சௌரிராஜ சௌரராஜ பெருமாள் திருக்கண்ணபுரத்திலும் சூலிகாம்பாள் அக்னிபுரேஸ்வரர் சதவீர நட்சத்திரக்காரரும் இப்படி பல நட்சத்திரங்களுக்குள்ள ஆலயங்களும் இன்னும் பல கோடி தெய்வ ஆலயங்களை பற்றி பார்ப்போம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.